வாழ்வாளிப்போம். இப்ப நம்மளை எடுத்துக்கோங்க, நீங்க ஞானம்னு சொல்லிட்டு இந்த ஞானம் தெரியறதுனால என்ன லாபம்னு நிறைய பேருக்கு கொஸ்டின் வரும். நான் ஒரு நூலை படிச்சுட்டேன்னா அந்த நூலை படி விமர்சனம் பண்ணலாம், அதை பத்தி கட்டுரை எழுதலாம், அதை 4 பேருக்கு சொல்லலாம், எனக்கு தெரியும்னு சொல்லி என்னை எக்ஸ்போஸ் பண்ணலாம், இப்படிலாம் சொல்லலாம். ஆனா ஞானம் தெரிஞ்சதை வச்சு யாரு கேட்பாங்க? எல்லாருக்கும் என்ன வேணும்னா நம்ம நினைச்சது நடக்கணும், நம்ம ஆசைப்படுறதெல்லாம் கிடைக்கணும், நாம எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், அடுத்தவங்களோட நம்ம மேல இருக்கணும். அப்ப அதுக்கு யார் உதவுவாங்க? அவங்க தான் நமக்கு வேணும். உலகம் அப்படிதான் தேடிக்கிட்டே இருக்கும். உண்மையை யாருமே தேடல, ஒரு விழுக்காடு. நீங்க நல்லா பார்க்கலாம், சீடர்கள்ட்ட இருக்கக்கூடிய வித்தியாசங்களே என்னன்னா, இவர்கள் ஒரு காரியத்திற்காக போவார். அப்ப இவங்க போற காரியத்திற்கு அவன் காரியத்தை செய்து கொடுத்தால் அவன் வந்து யாராயிருந்தான்? காரியத்துக்கு. அதோட முடிஞ்சிடும், அதுக்கு மேல அது தொடராது. நீங்க போனீங்க, கேட்டாங்க, சொன்னாங்க, வந்துட்டீங்க. அப்படியே நம்ம பழகிட்டோம். அப்ப டெய்லி விழுந்து விழுந்து எந்திக்கணும், ஒருத்தர் தூக்கி தூக்கி விடணுங்கிற மாதிரி தான் வாழ்க்கையில போய்கிட்டே இருக்கிறோம். ஒரு சொல்யூஷனுக்கு சால்வேஷன் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. நாம தீர்வு கண்டுட்டு இதுதான் சொல்லி முடிச்சுட்டு உட்கார்றதுக்கு இன்னும் முடியல. அப்ப என்ன பண்ணணும்? தேடணும், தேடணும், தேடிக்கிட்டே இருக்கணும். ஆனா இப்ப நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம்னா, ஒரு விஷயத்தை போறோம், அது சொல்லி கிடைச்சிருச்சுன்னா அதை தெரிஞ்சாச்சு, இனிமேல் அவரு இருக்கு. அப்படியே பழகினதுனால நமக்கு கிடைக்கிறவங்க எல்லாம் அந்த காரிய குருக்களா தான் வாழ்க்கையில மாட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த காரிய குரு மாட்ட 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 உன் வாழ்க்கையில காரியம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீ நிறைய காரியம் செய்ய வேண்டியது வரும், முடிவு இருக்காது. ஆனா நமக்கு வேண்டியது காரண குரு. அந்த காரண குரு நீ போன உடனே இந்தான்னு சொல்லிட மாட்டார். அப்படி சொல்லிட்டாருன்னா அவரு காரண குருவே அல்ல. நீ எதுக்குதான் வந்திருக்கப்பா, இதான்பா நம்ம நினைக்கிறோம். நான் போனவுடனே என்னை பார்த்துட்டாருல, என் பிறவியை பத்தி சொல்லுவாரா, என்னை பத்தி சொல்லிடுவாரா, அடுத்த எனக்கு என்ன நடக்கும்னு சொல்லிடுவார், இப்படிதான் நம்ம கேட்கிறோம். இது அறியாமை. உன் வாழ்க்கை என்ன, ஒரு நாள் வாழ்க்கையா, இல்ல நேத்தா பிறந்த, இல்ல நீ ஒரு 30 வருஷமே வாழ்ந்துட்டு இருக்கேன்னு வைக்க, இதுதான் உன் லைஃபா? உன்னுடைய ஜனனம் என்பது எத்தனை பிறவிகளை தாண்டியது, எத்தனை பாவங்களை வைத்துக் கொண்டிருப்பது, எவ்வளவு வேகத்தோட ஆக்ஞாவோட இறைவனை அடையணும் கூட வெறியோட அது ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. சாதாரணமா நினைக்கிற ஒரு வேலை கிடைச்சா போதும், கல்யாணம் ஆனா போதும், பிள்ளை பெற்றா போதும், ஒரு வீடு கட்டினா போதும், 4 பேர் மதிச்சு நத்தி. அந்த மதிக்கையெல்லாம் அந்த பாடி தூக்கி எரிச்சிடலாம், குப்பையில போட்டுடலாம். நம்ம பெருசா நினைச்சிட்டு இருப்போம், செத்துட்டா அடுத்த நிமிஷம் பணத்தை தூக்கியாச்சாங்கிறோம், முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் லைஃப்லயே பார்க்க முடியாது. அப்ப என்ன உறவு இருக்கிறது? இல்ல அந்த உடம்புல என்ன பலன் இருக்கிறது? உங்க நினைவில் தான் இருக்கிறது. அப்ப அந்த நினைவு எப்படி இருக்கணும்? இதெல்லாம் எதிர்கொள்கிற அளவிற்கு அது தெரிய வேண்டும்.
அதான் ஞானம். இவன் ஒருவருக்கும் ஒருவரே தெரியுது, இது எங்க அப்பா வாக்கம், கரெக்ட், இது அறிவுன்னு சொல்லுவீங்க. It's true, is my father இல்லையா? அவருக்கு இப்போ வந்து என்ன வயசு ஆகுது? அவருக்கு 68 ஆகுது, இல்லை 70 ஆகுது, 70 இயர்ஸ் ஆகுது. இவ்வளவுதான் அவர்கிட்டயா? என்னை சாவார்னு தெரியாது. செத்துட்டாருன்னா கடந்து அழுவோம், எங்க அப்பா என்னை விட்டு போயிட்டாரு. சிலவங்க உடனே சொல்லுவாங்க, நான் இருக்க மாட்டேன், அவர் போனா போயிருவேன்பாங்க. அடுத்த நாள் இருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல சொல்லக்கூடிய வார்த்தை அது இயலாமையினால் பரபரப்பு. நானும் வந்துருவேன், என்னையும் கூப்பிட்டு போயிருங்க. இது போலியான பாசங்கள். இந்த பாசத்தெல்லாம் கழுவி எடுத்துடணும். இந்த போலித்தனங்கள் ஒட்டி இருக்கிறது வர உண்மை உரையாது, வலிக்கிறது. நீங்க உண்மையை வாங்கி அப்படி மேல வச்சீங்கன்னா அது அப்படி வலிக்கிட்டு போயிடும். ஏன்னா போலித்தனம் எல்லாம் இருக்குது, உங்களுக்கே தெரியாது. அதை நீங்க நியாயப்படுத்துவீங்க. என் உறவுக்காரங்க, எங்க சொந்தக்காரங்க, எங்க வேண்டியவங்க, எனக்கு வேண்டியது இப்படிலாம் நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க. அது வல்ல. நீங்க சில வீட்டுல பாருங்க, ஏகப்பட்ட பொருள் இருக்கும். நான் ஒரு தடவை ஒரு அம்மா வெஸ்ட் மாம்பலத்துல அவங்க வீட்டுக்கு என்ன கூப்பிட்டு போயிருந்தேன். அப்படியே வீட்டுல ஃப்ரெண்டு ஹாலில் சோஃபா போட்டு என்னை உட்கார வச்சுட்டு நான் டிகாஷன் காஃபி போட்டு வரேன்ட்டு உள்ள போய் காஃபி போட போனாங்க. எனக்கு மனசு கேட்கல. அந்த வீட்டை அப்படியே ஒரு பார்வை பார்த்தேன், ஏகப்பட்ட திங்ஸ். அப்படியே எட்டி கிச்சனை பார்த்தா கிச்சன்ல அடைச்சிருக்கு. அடுத்த ரூம்ல வீடு ஃபுல்லா பொருள்கள், மாடி கிடையாது, லேப்டாப் இருக்குது, அதுலயே ஃபுல்லா என்னென்னலாம அடைச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப நான் கேட்கிறேன், இத தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். என்ன வாங்கினாலும் அந்த பைய, பேப்பரை, அட்டையை தூர போட மாட்டாங்க. அதை சுத்தி அதை அடைச்சு மேல வச்சிரும். அவ்வளவு குப்பைகள், அவ்வளவு குப்பை, ஒரு பிரயோஜனப்படாது. ஆனா அதெல்லாம் அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, அவங்க ட்ரெஷரா நினைச்சிருக்காங்க, அவங்க சொத்தா நினைச்சிருக்காங்க, தான் பொருளா நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம அவங்க பொருள். அப்படி எல்லாத்தையும் தூக்கி வெளியில போட்டாலும் இந்த அம்மா இருப்பாங்க. இந்த அம்மா வாழ்வதற்கு அது தேவையில்லை. இன்னொரு ரீஅசம்பிள் பண்ணலாம், இருக்கிற திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு கூட புதுசு வாங்கிட்டு போகலாம். அது வரல அவங்களுக்கு தெரியல. அப்பதான் அந்த அம்மாட்ட சொன்னேன், நீங்க ஏன் இவ்வளவு மன போராட்டத்துல இருக்கீங்கன்னா உங்க வீட்டுல வாஸ்து சரியில்லை, தேவையில்லாத குப்பைகள்லாம் இருக்கு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, சாமி கும்பிடுறது கூட 2-3 நாள் ஒதுக்கி வைங்க. முதல்ல வீட்டுல இருக்கக்கூடிய பொருள்களை வந்து செக்அப் பண்ணுங்க. எது தேவை, தேவை இருக்கிற மாதிரி தெரியும். இப்ப பழைய பேப்பர் வாங்கிட்டோம், ஐயா ஏதாவது நாளைக்கு ஒரு நியூஸ் பார்க்கணும்னா பார்க்கலாமே, பார்க்கலாம் தான். அதுக்காக என்னைக்கோ அந்த நியூஸ் தேவைப்படுவாங்கிறது இப்ப தெரியாது. சேர்த்து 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 பழைய பேப்பரை வச்சிருப்பீங்க, தூக்கி வீசுங்க. தேவைப்படும் போது அதுக்குரியவர்கிட்ட கேட்டுக்கலாம், அதுக்குள்ளது வந்துடும். அதுக்காக நீங்க வெயிட்ட தூக்காதீங்க.
அந்த அம்மாட்ட சொன்னேன், பழைய பாத்திரங்கள், உடைஞ்ச பாத்திரங்கள் பக்கெட் வச்சிருக்காங்க, உடைஞ்சது எல்லாம் அடிக்கடி அடிக்கடி குமிச்சு வச்சிருக்காங்க. பயன்படுத்த போக முடியாது, பயன்படுத்தவும் முடியாது. அப்ப இந்த சுமை எதுக்கு? உங்களை அறியாமலே ஒரு பாரம். நீங்க என்ன பண்றீங்க, அடுத்தால என்ன சந்திக்கணும், என்கிட்ட வந்து பேசணும்னு வரணும்னா நீங்க என்ன பண்ணிடணும், இந்த வீட்டுல உள்ள எல்லா திங்ஸையும் கிளியர் பண்ணிட்டு இது இது எனக்கு தேவை, நான் வச்சிருக்கேன்னு உங்க மனசுக்கு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் வாரேன், வந்து பார்த்துட்டு உண்மைதான் அது உங்களுக்கு தேவைதானான்னு பார்த்து சொல்றேன். அதுக்கு பிறகு உங்க லைஃப்பை நான் ஃபுல்லா சொல்றேன். சிரிச்சுக்கிட்டாங்க. அப்போ அதெல்லாம் நான் கிளியர் பண்ணாதான் அது நீ ஒரு நாளே நான் கிளியர் பண்றேன், என்னை பத்தி சொல்லுங்கன்னா கிளியர் பண்ணுங்கம்மான்ட்டேன். 6 மாசம் பக்கத்திலே வரல, 6 மாசம் பக்கத்திலே வரல. ஒரு முறை டி நகருக்கு போறேன், அங்க அந்த அம்மா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருது. என்ன பார்த்த உடனே சாருன்னுது. யாருன்னு பார்த்தேன், இந்த அம்மா. என்னம்மா என்ன, நல்லா இருக்கீங்களா சார்? நான் கேட்க வேண்டிய கேள்வி அது என்ன கேட்க, நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன், ஒரு குறையும் இல்லை. நீங்க எப்படி இருக்கீங்க? இருக்கிறேங்க, என் வாழ்க்கை அவ்வளவுதாங்க. நீங்க கிளீன் பண்ண சொன்னீங்க, 2-3 நாள் விறுவிறுன்னு பார்த்தேன், ஒன்னும் என்னால ஒதுக்குற மாதிரி தெரியல. இன்னும் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கு. இப்போ நான் பாருங்க திங்ஸ் வாங்கிட்டு போறேன், இதையும் மட்டும் அந்த பேக்கெல்லாம் வச்சுதான் போறேன். அப்ப லைஃப் முடிஞ்சு போச்சு. அதுதான் அறிவு, அதுதான் சொத்துன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது இல்லைன்னா முடியாதுன்ட்டு. ஒரு கயித்தை தூக்கி போடனா நம்ம போட்டோம், இப்போ ஒரு கயிறு கட்ட வேண்டியது வந்தனா யார்கிட்ட போய் கேட்கறது? இருந்ததுன்னா கட்ட வேண்டியது வரும், தூக்கி போட்டேன்னா கட்ட வேண்டிய சூழலே வராது. ஏன் நீ தப்பா நெகட்டிவாவே நினைச்சிட்டு இருக்கிற? அப்ப நீ தான் விதைக்கிற, இந்த விதை தான் வளருது. அப்ப இங்கதான் ஞானம் இல்லை, அறிவு இருக்குது உனக்கு. எமர்ஜென்சிக்கு பிரிகாசனா பொருளை சேர்க்கலாம் வைக்கலாங்கிறதெல்லாம் அறிவு இருக்கு, ஆசை இருக்குது. ஆனா ஞானம் இல்லை. உனக்கு எது தேவை என்பதே தெரியலையே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ லைஃப்ல நம்ம எப்படி வாழ்றோம்? ஞானம் இல்லாமல் வாழ்கிறோம். அப்போ ஒரு குருட்ட போய் நம்ம ஞானத்தை பெறணும்னாலும் it's not easy. ஏன்னா போன உடனே நம்ம என்ன பண்றோம், அவங்கள்ட்ட நமக்கு இது வேணும், இது வேணும், இது தெரியணும், இது எப்படி, இது எப்படி, 4 கொஸ்டின் வைக்கிறீங்க. இந்த கொஸ்டினுக்கு அவர் பதில் சொல்றாரா பார்க்கலாம். செக்கிங் வைக்கிறீங்க, டெஸ்ட் வைக்கிறீங்க. அவன் என்ன பூமுட்டையா? நீங்க சொல்லும் போதே அங்க தெரியுமா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பார்க்கலாம் பார்க்கலாம், எடுத்து விட்டுருவாங்க, முடிஞ்சு போச்சு, நடக்காது. உடனே நீங்க என்ன பண்றீங்க, அப்படியே ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் குத்திடுவீங்க. இவருக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மா கதை அடிச்சுட்டு இருக்காரு. போய் ஒண்ணுமே நடக்கல. அது எப்படி நடக்கும்? ஏன்னா நீங்க வந்த வழியே தப்பான வழி இல்ல. சோதிக்கிறதுக்கும் இதை கேட்டுட்டு இதோட நம்ம கம்பியை நீந்திரணுங்கிறதுக்கும் அந்த இடம் இல்ல அது. அதான் சொல்றேன், நெருப்பை தொட்டு பார்க்கக்கூடியது அல்ல. தொட்டால் சுடும், சுட்டால் விடாது. நெருப்பு எப்படிப்பட்டது? உங்களை நீங்களே அழித்துக் கொள்வதற்குரிய. நெருப்பிட்ட போய் வேடிக்கை பார்க்கறதெல்லாம் கூடாது இல்லையா?